ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட பிரயாசத்துக்குரிய பலன் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் ஆண்டவருக்காக எத்தனை காரியங்களை செய்திருக்கிறேன், எவ்வளவு ஊழியங்களை தாங்கி இருக்கிறேன், இந்த நாளில் அதுக்குரிய பலனே இல்லையே, நான் இன்றைக்கு தரித்திர நிலைமையில இருக்கிறேனே, எனக்கு அதற்கேற்ற பலன் இன்னும் வரவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? உன் பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் இந்த நாளிலே கடந்து வரப்போகிறது. ஏன் நீ கலங்கி தவிக்கிறாய்? இந்த நாளில் நீ பிரயாசப்பட்டதை அவர் கைவிட்டு விடுவாரா? நிச்சயமா இல்லை. நீ நினைப்பதை அவர் அப்படியே செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்லவே. நீங்க பிரயாசப்பட்டதை, நீங்க கொடுத்ததை அவர் பலனை திருப்பி கொடுக்காம இருப்பாரா? ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம் அல்லவா? இந்த நாட்களை நீ ஊழியத்திற்காய் பிரயாசப்பட்டு இருக்கிறாய், ஓடி ஓடி உழைத்திருக்கிறாய், ஊழியங்களை தாங்கி இருக்கிறாய். இந்த நாளில தர்ம காரியங்களில நீ அநேக காரியங்களை செய்திருக்கிறார். ஒவ்வொன்றையும் அவர் மறப்பதற்கு அவர் தேவன் அல்ல. மனிதன் மறந்து போய்விடுவான், ஆனால் தேவன் ஒவ்வொரு காரியத்தை நினைவு கூர்ந்து அதுக்குரிய பிரதிபலனை உனக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நான் அந்த நாள்ல இப்படிலாம் செய்தேன், இன்னைக்கு நான் தரித்திர நிலைமையில இருக்கேன், என்னால ஒண்ணுமே செய்ய முடியலன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? இல்லம்மா, நீ அப்ப இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்கணும், ரெட்டிப்பான மடங்கு ஆசீர்வாதத்திற்காய் நீ கடந்து போக போகிறாய். ஏன்னா முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின சீர் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்பட போகிறது. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்காய் கடந்து வரப்போகிறது. அவர் காண்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார். நீ என்னென்ன காரியங்களை செய்தாயோ அதற்குரிய பலன் உன்னுடைய காரியத்திலே உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வரப்போகிறது. கொர்நேலியுடைய தான தர்மங்களை நினைவு கூர்ந்தவர் உன்னை நினைவு கூறாமல் இருப்பாரா? நிச்சயமாய் அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. உனக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவராய், உனக்காகவே அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அவர் செய்து முடிக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, உங்க பிரயாசத்துக்குரிய பலன் இந்த நாளில் உங்கள் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது.
நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் பிரயாசப்பட்டதற்குரிய பலன் ஊழியத்திற்காக ஆண்டவரே, கிராம ஊழியங்களுக்காக ஆண்டவரே இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகள் கொடுத்ததற்குரிய பலன், அவர்கள் செய்ததற்குரிய பலன், முழங்காலை முடக்கி ஜெபித்ததற்குரிய பலனை நீர் உன்னதத்திலிருந்து அவர்கள் கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அதற்குரிய பிரதிபலன் கடந்து வர போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள் இவர்கள் பிரயாசப்பட்டதற்குரிய பலன் இந்த நாள் இவர்கள் பெற்றுக்கொள்ள போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தில் நிரப்பி கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.